DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ரொம்ப அழகான ஒரு இசை ஊர்வலம் போனா எப்படி இருக்கும்? அந்த இசை ஊர்வலத்துல வந்து சிலருடைய பாடலை அப்படியே மெய் மறந்து கேட்டுக்கிட்டு போனா இன்னும் அற்புதமா இருக்கும் சில பயணங்கள். இந்த பஸ்ல பயணம் செய்யும் பொழுதும், அப்படி இல்லைன்னா உங்களுடைய சொந்த வாகனங்களில் ரயில்ல பயணம் செய்யும் பொழுதும் சில நேரங்களில் சில பாடல்கள் உங்களுக்குள் இசைத்து உங்களை இருந்த இடத்திலிருந்து மெய்மறக்க செய்த பாடல்கள் இருக்கின்றன. அந்த பாடல்களுக்கு சொந்தமான குரல் அப்படின்னு சொல்லும் பொழுது யாருடைய குரல் உங்களுடைய மனசை அதிகமாக கவரும் அப்படின்னா நிறைய பேரை நீங்க சொல்லுவீங்க. அந்த வகையில் பாடலுக்கு அருமையாக பொருள் உணர்ந்து அந்த பாடலுக்குரிய அசைவுகளையும் கொடுத்து அந்த பாடலை அழகாக மெருகூட்டி கண்ணதாசன் அவர்களுடைய வரிகளுக்கு உயிர் கொடுத்த ஒரு பாடகர் அப்படின்னா பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய ஞாபகம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய அந்த ஞாபகம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய வாழ்க்கை பயணம் அப்படின்னா ரொம்ப அழகான ஒரு பயணம். அருமையான குடும்பத்திலிருந்து வெளிவந்திருக்காங்க. அவருடைய இசை பயணம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி கல்வி கற்று அதன் மூலமாக பட்டப்படிப்பு பெற்று வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தொழிலில் அமர்ந்து தன்னுடைய மகன் பெரிய உத்தியோகம் பார்க்கணும் அப்படின்னு அவங்களுடைய குடும்பத்துல எல்லாருக்குமே ஆசை. ஆனாலும் மகனுடைய எண்ணத்துல வந்து இசை வந்து அப்பவே அவருக்குள்ள கலந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால சின்ன வயதுல இருந்தே பாடல் கேட்கறது, அதை பாடுறது, அதை பழகிறது, அந்த பாடலுக்கு இன்னும் அருமையாக அந்த மெட்டை மாற்றி அமைக்கிறது, அதுக்கப்புறம் தான் பாடுவேன்ற ஒரு பிடிவாதம், இது எல்லாமே தான் அவனுடைய பயணம் அப்படின்னு சொல்லும் பொழுது திரையுலகுக்கும் அழைத்து வந்தது அப்படின்ற ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் பிறந்த ஊர் அப்படின்னு சொல்லும் பொழுது மாஞ்சோலைகளும் கருப்பு வயல்களும் காற்றில் சலசலத்து எழில் கொஞ்சம் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு கரையில பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான சங்கீதத்தை தேடிக்கொண்டிருந்த ஒரு சிறுவன் தான் பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். வீட்டுல பார்த்தீங்கன்னா தாய் சேஷகிரி அம்மாள் வந்து மனமுருகி பாடி இனிமையான பக்தி பாடலை வந்து ரொம்ப அடிக்கடி ஆறுதலா கேட்கிற பழக்கம் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு இருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு இசை ரசனையில் வந்து ரொம்ப அழகாக ரசிக்கக்கூடிய ஆற்றலும் இருந்தது அப்படின்றத பார்க்கக்கூடியதா இருக்கிறது. இசை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கும் போது மெஹமூத், அதே நேரத்துல முகமது ரஃபீக், மன்னாடே, முகேஷ், லதா மங்கேஷ்கர் போன்றவர்களுடைய பாடலை எல்லாம் அடிக்கடி கேட்டு அந்த பாடல்ல வந்த இசையை ஜிலு ஜிலு அப்படின்னு தன்னுடைய மனசுல ஏற்று அந்த மனதை அந்த பாடலுக்கு அழகாக அப்படியே ஒன்றிணைய செய்து அதன் மூலமாக தான் அந்த பாடலை வந்து கற்றுக்கிட்டு அவங்க எல்லாத்தையும் குருவா ஏற்று தான் முழுமையாக கற்றுக்கொண்டு பாட ஆரம்பிக்கிறாங்க ஸ்ரீனிவாசன் அவர்கள். பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்ன பண்ணுவாங்களா, தான் கற்றுக்கொண்ட இசையை தனக்கு பிடித்த ஒரு தோரணையிலும் தனக்கு தெரிந்த ஒரு அமைப்பிலும் அந்த இசையை வந்து தன்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட சொல்லிக் கொடுப்பாங்களா. எல்லா சிறுவர்களையும் கூட்டிட்டு வந்து எல்லாரையும் அமர வைத்து தனக்கு தெரிஞ்ச இசையை அப்படியே பொருள் உணர்ந்து அந்த பொருளுக்கு அர்த்தத்தையும் அந்த இசைக்கு ஒரு அழகையும் ஏதோ ஒரு கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ இதுதான் இசையோ அப்படின்னு நினைச்சு அப்படி மெய் மறந்துட்டு இருந்த காலத்துல தான் அதுக்கப்புறம் மற்றவர்களை குருவா ஏற்றுக்கொண்டு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிருஷ்ணாச்சாரியார் அப்படின்றது வந்து யார் அப்படின்னா நம்ம ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய மாமா. இவர் வந்து பெரிய ஒரு பழம்பெரும் நாடக நடிகர். அப்ப இவருக்கு நிறைய சபாவில் வந்து தொடர்பு இருந்தது. அப்போ இவருக்கு வந்து என்ன அப்படின்னா, பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு இசையில இருக்கிற ஆர்வத்தை பார்த்து ஏன் இவரை வந்து மேடை ஏற்றக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால 12 வயதுல மேடை ஏற்றி ஒரு கச்சேரியும் பண்ணி வைக்கிறாங்க. பி. பி. ஸ்ரீனிவாசன் அவருடைய அப்பா பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையில வந்து வேலை பண்றாங்க. அப்ப அவருக்கு வந்து ஒரே கவலை, என்ன மகன் வந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனா அவர் படிக்க மாட்டேங்கிறார், அவருக்கு இசை, நாடகம், நடிப்பு இதுலேயே ஆர்வம் போயிட்டு இருக்கு, இப்படி இருந்தால் இவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு அப்பா ரொம்ப பயந்த ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. அதெல்லாம் அப்பா கொஞ்சம் பிடிவாதமா கண்டிப்பா படிச்சு டிகிரி எடுக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா பிகாம் படிச்சு பட்டமும் எடுக்கிறாங்க. ஆனால் என்னதான் படிச்சாலுமே வந்து இசையை விட்டு கொடுக்கறதா இல்லை பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள். அதுலயும் என்னென்ன பயிற்சி எடுக்கணும், அதை எப்படி கையாளணும், இது எப்படி உலகுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு அடிப்படையிலே அவருடைய மன ஓட்டமும் சென்று கொண்டே இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தான் ஸ்ரீனிவாசனோட அப்பா என்ன பண்றாங்க, மகனுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஒரு ஜோசியத்தை காட்டி, என்னுடைய மகனுக்கு வந்து கலை ஆர்வம் அதிகமா இருக்கு, என்ன பண்ணலாம், அவருடைய வருங்காலத்தை நினைச்சு எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஜோசியர் அந்த ஜாதகத்தை பார்த்து சொல்றாரு, இவருக்கு கலைத்துறையா, அது கிட்ட கூட வராது, அவருக்கு வரவே வராது, அவர் அதுல ஜெயிக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்ன கேட்கறாங்க அப்படின்னா ஜோசியர்கிட்ட, சரி நீங்க சொன்ன ஜாதகம் எல்லாமே 100க்கு 100 சரி வந்திருக்கா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அந்த ஜாதகம் பார்த்தவர் சொல்றாரு, இல்ல சில நேரங்கள்ல வந்து முன்ன பின்ன அப்படி ஆயிடும் அப்படின்னு சொன்னது. சரி அப்படின்னா நீங்க இன்னைக்கே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, என்னுடைய ஜாதகம் கூட அப்படி மாற்றி அமையலாம், நான் எல்லா விஷயத்தையும் உடனடியாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஆனா இதெல்லாம் வந்து அப்படியே அளந்து நிறைய விஷயங்கள் தேடி பார்த்த பிறகுதான் முடிவு பண்ணுவேன், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு தைரியமா வெளியே போறாங்க. அப்போ ஜோசியர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகனுக்கு வந்து இசையில் அதிக ஆர்வம் இருக்கு, அதனால அதுல அவருடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கிட்டு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க, எனக்கு பிடித்த தெய்வத்தை நான் அவருக்காக வேண்டிக்கிறேன் அப்படின்னா இந்த ஜோசியர் சொல்றாங்க. அப்போ அப்பாவுக்கு வந்து இன்னும் ஒரு மனசுல பயம் அதிகமாயிருச்சு. இவர் ஜோசியர் இப்படி சொல்றாரு, மகன் இப்படி சொல்றாங்க, இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு ஓடிட்டு இருக்கு. 1951ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சந்திரலேகா போன்ற பெரிய வெற்றி படங்களை தயாரித்த ஜெமினி நிறுவனம் வந்து புகழின் உச்சியில் இருந்த ஒரு காலகட்டம். இந்த துறையில் இருக்கும் பொழுது ஒரு குடும்ப நண்பர் அங்க இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து என்னன்னா வீணை மேதையுமான ஈமானி சங்கர சாஸ்திரி அவர்கள். அப்போ இவர் வந்து ஜெமினியின் ஆஸ்தான இசையமைப்பாளர் தான் இருந்திருக்காங்க. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பனித்திர சுவாமி ஸ்ரீனிவாசன் அவர்களை அழைத்து சென்னைக்கு போறாங்க. அப்போ அவங்க சாஸ்திரியிடம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீனு வந்து நல்லா பாடுவார் சின்ன வயசுல இருந்து, இவர் ஒருக்கா பாட வச்சு கேட்போமே அப்படின்னு சொல்றாங்க. சீனு அப்படின்றத அவர் செல்லமா எல்லாரும் கூப்பிடுற பேர். அப்ப இவர் வந்து உடனடியாக முகமது ரஃபிக் பாடிய பாடலை வந்து ரொம்ப அழகா வந்து பாடி காட்டுறாங்க. நல்ல ஜீவனுள்ள இனிமையான பேஸ் சரீரம் அவர்கிட்ட இருக்கே, வார்த்தைகளின் கவிதை நயங்களை ரொம்ப அருமையா பாடுறாரு அப்படின்னு ஒரு ஆச்சரியமான குறி எல்லாருக்குமே தெரியுது. அப்போ எல்லாருமே சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த சிறுவன் பிற்காலத்துல பெரிய ஒரு இடத்துக்கு கண்டிப்பா வருவார், அதனால நீங்க எந்த ஒரு பயமுமே இல்லாம நீங்க இந்த இடத்துல அவரை விட்டுட்டு போங்க, நாங்க அவருக்குரிய பயிற்சியை அழகா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா RK நாராயணனின் ஆங்கில நாவல் வந்து மிஸ்டர் சம்பத், அதை வந்து 1947 வந்து மிஸ் மாலினி ஆக்கியிருந்தாங்க ஜெமினி அதிபர் வாசன் அவர்கள். அந்த கதையை வந்து ரொம்ப அழகாக எடுத்து மிஸ்டர் சம்பத் வந்து 1952 வந்து இந்தியில வெளியிடுறாங்க. தமிழ்ல கொத்தமங்கலம் சுப்பு நடித்த பிரதான வேடத்தில் புகழ்பெற்ற இந்திய நடிகரான மோதிலால் நடிக்கிறாங்க அந்த படத்துல. நீண்ட பாடல்கள், ரொம்ப அழகான கதை வசனங்கள் எல்லாமே அந்த மிஸ்டர் சம்பத் திரைப்படத்துல இடம்பெறுது. அப்போ இதுல வந்து பாடுறதுக்கு வந்து ரொம்ப அழகான புது பாடகர்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ ஸ்ரீனிவாசனுடன் இணைந்து பெண் குரல்கள் வந்து கசலின் ரொம்ப அழகாக பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த திரைப்படத்துல கிடைக்கிது. இந்த பாடல் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு வாசன் அவர்களை பாராட்டிய சந்தர்ப்பத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் இந்த வேளையில். ரொம்ப அழகான ஒரு பயணம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். பி.பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய குரலை கேட்டு வாசன் அவர்களே ரொம்ப பிரமிப்பு அடைஞ்சாங்களாம். ஒரு சிறந்த ஒரு பாடகர் எங்களுக்கு கிடைச்சிட்டாரே, அதுவும் தமிழ்ல வந்து ரொம்ப அழகாக உச்சரித்து ஒரு பிரமிப்பை காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னா பின்னணி பாடகர் அப்படின்ற ஒரு அந்தஸ்து கிடைக்குது. ஆனால் நிறைய பேரோட சேர்ந்து தான் பாடுறாங்க. அப்ப தனித்துவமான ஒரு பாடல் தனியா பாடணும் இல்லையா? அப்ப கன்னட மொழியில தான் அறிமுகமாகறாங்க ஒரு பாடல் வந்து தனியாக பாடி. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா 1952ஆம் ஆண்டு ரொம்ப அழகாக ஜாதகம் அப்படின்ற ஒரு படம் வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற மொழிகள்ல வந்து எடுக்கப்படுகிறது. இந்த படத்துல கூட நம்ம பி.பி. ஸ்ரீனிவாசன் அவர்களை தான் பாட வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க இயக்குனர் அவர்கள். அப்போ இந்த படத்திலையும் நிறைய பாடல்கள் வந்து இடம் பிடிக்குது. அதுக்கப்புறம் பாட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பாடல்கள் அவருடைய தனிப்பட்ட முறையில பதிவு செய்யப்படுது. இது எல்லாமே ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் அவருடைய வெற்றி வாழ்க்கை, அந்த ஒளி வாழ்க்கை தெரியுது அப்படின்னு சொல்லலாம். பி.பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு சில திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்தது. சில திரைப்படங்கள் வந்து அவருடைய பாடல் வந்து நிறைய இடங்களுக்கு போய் சேராத சந்தர்ப்பங்களையும் பார்க்கக்கூடியதா இருந்தது. 1959ஆம் ஆண்டு வீரபாண்டி கட்டபொம்மன் திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்பம் பொங்கும் வெண்ணிலா அப்படின்ற இந்த பாடல் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்பம் அப்படியே இருக்கு. அந்த வெண்ணிலாவும் அழகா தான் இருக்கு. அப்போ இந்த பாடலுக்கு இன்னும் அற்புதமா அமைஞ்சது வந்து பி.பி. ஸ்ரீனிவாசன் அவருடைய குரல் அப்படின்னு சொல்லலாம். ஜெமினி அவர்களுக்கு ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஏ.எம். ராஜா அவர்கள் தான் குரல் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதற்கு பிறகு பி.பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் குரல் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு முடிவுக்கு இந்த பாடல் எடுத்துக்காட்டாக அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலுமே பி.பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து அதற்கு பிறகு நிறைய பாடல் பாடியிருந்தாலுமே சில நேரங்கள்ல வந்து அவருடைய பாடல் வந்து பெரிய அளவு பேசப்படவும் இல்லை, பெரிய அளவு பிரசித்தியும் படவில்லை. அவருக்கும் கொஞ்சம் என்ன அப்படின்ற அடுத்த கட்ட நகர்வும் இருந்தது. சில நேரங்களில் இசை பொருந்தவில்லையா அல்லது பாடலுடைய வரிகள் பொருந்தவில்லையா அப்படின்ற ஒரு எண்ணமும் இருந்தது. ஆனால் கொஞ்சம் பொறுமையா இருந்து படிப்படியா முயற்சி பண்ணி வாழ்க்கையில ஜெயித்த பலரில் பி.பி. ஸ்ரீனிவாசன் அவர்களும் ஒருவர். பி.பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய அடுத்த வெற்றி அப்படின்னு சொல்லும்போது 1960ஆம் ஆண்டு உருவான திரைப்படத்தை அழகாக சொல்லலாம். இந்த படத்துல வந்து எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பாடல் இருக்கிறது, கண்ணாலே பேசி பேசி கொள்ளாதே. இந்த பாடல் வந்து கேட்கும் பொழுது ஒரு மயக்கம் இருக்கும். அந்த மயக்கத்தில் ஒரு தெளிவு கூட இந்த பாடல்ல ரொம்ப அழகா வெளிக்காட்டப்படுகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கப்பலோட்டிய தமிழன் திரைப்படம் ஜி. ராமநாதன் அவருடைய இசையில வந்து வெளிவந்த ஒரு திரைப்படம். இதுல கூட அழகா பாடியிருக்காங்க. காற்று வெளியிடை கண்ணம்மா, அந்த காதல் என்ன அருமையான ஒரு அர்த்தத்தை கொடுக்கும் அப்படின்றத வந்து பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய குரல் கொடுத்திருக்கு இந்த பாடலுக்கு அப்படின்னு சொல்லலாம். பாரதியின் இலக்கிய வரிகளை காதுகளுக்கு இனிமையான சரளமான இசை தமிழாக கொடுத்த பாடல் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா ஜி ராமநாதன் அவர்கள் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்றதை விட மோகன கல்யாணியில் இந்த பாடல் மெட்டமைந்திருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய அருமையான விடயம். அதுக்கப்புறம் தொடர்ந்து படம் வர ஆரம்பிக்குது. மிஸ்ஸஸ் அம்மா, கல்யாண பரிசு, களத்தூர் கண்ணம்மா அப்படின்னு எல்லாமே வெற்றி தான். இந்த திரைப்படங்கள் எல்லாம் ரொம்ப அழகா வந்து பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை கொடுக்க போகுது அப்படின்னு ஒரு அறிவுறுத்தல் சொல்லப்பட்டிருந்த திரைப்படங்கள். பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒளி கொடுத்த திரைப்படம் அப்படின்னா 1961ஆம் ஆண்டு வெளிவந்த பாவ மன்னிப்பு திரைப்படம் காலங்களில் அவள் வசந்தம். அந்த பாடல் இன்றளவும் காலத்தை கடந்த ரீதியிலும் இளமையாக இருக்கிறது அப்படின்றது உண்மை. அப்ப இந்த பாடல் பார்த்தீங்கன்னா நம்ம எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களும் ராமமூர்த்தி அவர்களும் இரட்டையர்கள் சேர்ந்து இசையமைத்த ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். அப்போ வந்து என்ன அப்படின்னா ஜெமினி கணேசன் அவர்களுக்கு வந்து எப்பவுமே ஏ.எம். ராஜா அப்படின்றது தான் இவங்களுடைய கருத்துல இருந்தது. அப்போ நம்ம இயக்குனர் பீம்சிங் அவர்களும் அதே நேரத்தில் வந்து தயாரிப்பாளர் மெய்யப்பன் செட்டியான் அவர்களும் என்ன பண்றாங்கன்னா எம்எஸ்வி அவர்கள்ட்ட போயிட்டு இப்படி ஒருத்தர் வந்திருக்காரு, நல்லா பாடிட்டு இருக்காரு, நிறைய பாடல் அவருடைய பாடல் வெற்றி பெற்றிருக்கு, நம்ம ஏன் இந்த திரைப்படத்துக்கு சந்தர்ப்பம் கொடுத்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது எம்எஸ்வி அவர்கள் யோசிச்சுட்டு சொல்றாங்க, சரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொடுத்துடலாமே, கொடுத்துதான் பார்ப்போமே, என்னதான் நடக்க போகுது அப்படின்னு அவங்களும் சரின்னு சொல்றாங்க. அப்போ ரொம்ப அழகாக பாடி இந்த திரைப்படம் பாடல் வந்து பெரிய அளவு வெற்றியும் கண்டது. இந்த திரைப்படமும் வெற்றி விழாவை கொண்டாடியது. அப்போ ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அதாவது என்ன அப்படின்னா பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களே சொல்லியிருக்காங்க, என்னுடைய காலங்களில் வசந்தத்தை அள்ளி கொடுத்த ஒரு பாடல், அதாவது திரையுலக வாழ்க்கையிலே எனக்கு வசந்தத்தை அள்ளி கொடுத்த ஒரு பாடல் அப்படின்னா அது காலங்களில் அவள் வசந்தம். ஏன்னா அதற்கு பிறகு நிறைய வாய்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் இசை அமைத்தாங்க அப்படின்னா அந்த பாடல்கள்ல கண்டிப்பா பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு பாடல் இருக்கு அப்படின்ற ஒரு உறுதி கொடுக்கப்பட்ட பாடல் அப்படின்னு சொல்லலாம். பி. பி. ஸ்ரீனிவாசன் அவருடைய பாடல் அப்படின்னு சொல்லும்போது உங்க மனதுல நிறைய பாடல் ஓடிட்டு இருக்கும். இப்போ சில பாடல் ஞாபகப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். காற்று வந்தால் தலை சாயும் நாணல் அப்படின்ற பாடல், துள்ளி திரிந்த பெண் ஒன்று, ரொம்ப அழகாக இருக்கும் இசை, வளர்த்த கலை மறந்து விட்டாள் அப்படின்ற படம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்றொண்டு போனாள் அப்படின்ற பாடல் நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த மன்றத்தில் ஓடி வரும் இன்னொரு அற்புதமான ஒரு பாடல் இருக்கு. நம்ம அன்னை வானொலியில அடிக்கடி வந்து முன்பெல்லாம் கேட்கக்கூடிய பாடல், இப்ப கூட அப்பப்ப நீங்க கேட்கலாம். பொன் என்பேன் சிறு பூ என்பேன், என்ன அழகான ஒரு பாடல் தெரியுமா? நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் அப்படின்னு ரொம்ப அருமையா கேட்டிருப்பாங்க. பார்த்தேன் சிரித்தேன் அப்படின்ற இன்னொரு காதலை அழகாக வெளிப்படுத்திய பாடல். இப்படிலாம் நிறைய பாடலுடைய பாடல் இருக்கு, ரசிக்கக்கூடிய பாடல்ல. தத்துவ பாடல் அப்படின்னு சொல்லும் பொழுது மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், ராதாவோ ராதா, அது மாத்திரமல்ல மாம்பழத்து வண்டு மயக்கமா கலக்கமா, அந்த பாடலுடைய மயக்கம் இன்னும் நிறைய பேருக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த பாடலுடைய அழகு இன்னும் இருக்கிறது. பால்வண்ணம் பருவம் கண்டேன், என்ன அருமையான ஒரு காதல்.
காதலிக்க நேரம் இல்லை திரைப்படத்துல அனுபவம் புதுமை கேட்டிருக்கீங்களா? அந்த அனுபவம் எவ்வளவு புதுமையை உங்களுக்கு சொல்லியிருக்கும். உங்கள் பொன்னான கைகள் அப்படின்ற ஒரு பாடல். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு நகைச்சுவை பாடல் இருக்கிறது, மாடி மேல வீடு கட்டி. அந்த பாடல் அந்த திரைப்படத்தில் ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப ஸ்டைலாகவும் இருக்கும் கேட்கறதுக்கு. ரொம்ப அழகான பாடலுக்கு உயிர் கொடுத்த ஒரு சிறந்த பாடகர் அப்படின்னு கூட பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களை சொல்லலாம். பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய திறமை அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அழகாக பாடுவது, அழுத்தமா பாடுவது, சொற்களுக்கு உயிர் கொடுப்பது, இசைக்கு இன்னும் மெருகூட்டுவது, மென்மையாக பாடுவது, இதமாக பாடுவது அப்படின்னு ரொம்ப அருமையாக அவரை பத்தி சொல்லிட்டே போகலாம். அப்போ அவங்களே சில சந்தர்ப்பங்களை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, திரை உலக வாழ்க்கை அப்படின்றது வந்து ஒரு பெரிய சவால் நிறைந்தது. இந்த வாழ்க்கையில் சில பாடல்கள் வந்து என்னுடைய குரலுக்கு ஏற்றாற்போல் பொருத்தமா இருக்கணும். இந்த பாடல்கள் வந்து அந்த காலகட்டத்தில் எனக்கு கிடைத்தது ஒரு பெரிய வரம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படியான பாடல்களுக்கு நான் பாடியிருக்கிறேன், அதனால அந்த பாடல் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்றது வந்து அந்த இசையமைப்பாளர்களுக்கும் நிறைய பங்கு இருக்கிறது. அதனால என்னுடைய திரையுலக வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த எல்லா பாடல்களும் என்னுடைய ஒரு பெரிய பாக்கியமாக தான் நான் கருதுறேன் அப்படின்னு ரொம்ப அமைதியாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா திறமை வந்து இருக்கிறது, எல்லாருக்குமே திறமை இருக்கு. ஆனால் அந்த திறமையை வெளிக்காட்டுறதுக்கு சந்தர்ப்பமும் சரியான இடமும் எல்லாருக்குமே அமையிறது கிடையாது. அப்படியே அமைஞ்சிருந்தாலும் அதை வந்து அழகா எடுத்துட்டு போய் நீண்ட காலம் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய சாதனை. சரி, இது எல்லாமே இருந்து நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதுக்கு பல தடைகளை விதிக்கிறதுக்கு பல பேர் முன்னாடியும் வருவாங்க. ஆனா இது எல்லாமே இல்லாம ஒரு அமைதியா அப்படியே ஒரு அழகான நீரோடை போல வாழ்க்கை செல்லணும்னு சொல்லுவாங்க. இந்த நீரோடை அப்படின்னு சொல்றது வந்து இதமான வாழ்க்கைக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து கடவுள் நமக்கு துணை புரிகிறாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு சந்தோஷம் இருக்கத்தான் செய்யும். அந்த நிம்மதியும் திருப்தியும் பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு எப்பொழுதுமே இருப்பது உண்டு. பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய ரொம்ப அழகான பாடல், அப்படியே மெய்மறக்க செய்யக்கூடிய காதல் பாடல் அப்படின்னு சொல்லும்போது சில பாடலை இப்பொழுதும் ஞாபகப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். யார் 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 அவள் யாரோ, என் அருகே நீ இருந்தால், அப்படியே அருகில இருந்து கேட்கணும் அப்படின்ற அளவுக்கு அமைந்த பாடல். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரே கேள்வி ஒரே கேள்வி எந்த நெஞ்சிலே, பூஜைக்கு வந்த மலரே வா, என்ன அருமையான பாடல், இன்னும் இந்த மலர் வாடவில்லை அப்படின்றது அந்த பாடல்ல தெரியும். ரோஜா மலரே ராஜகுமாரி, அப்படியே அந்த ராஜா அழைத்தால் அந்த ரோஜா வந்து ராணியாக அமர்வதற்கும் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொன்ன பாடல் அப்படின்னு சொல்லலாம். பாடாத பாட்டெல்லாம் என்ன அருமையான பாடல், கேட்டிருக்கீங்களா? வீர திருமகன்ல அற்புதமா இருக்கும். மதுரா நகரில் தமிழ் சங்கம் சித்திரம் சொல்லடி அப்படின்னு அப்படி பார்வையாலே கேட்கணும் போல இருக்கும். மௌனமே பார்வையாய் அப்படின்ற அமைந்த பாடல், பாடாத பாட்டெல்லாம் அப்படின்னு நிறைய பாடல் அப்படியே சொல்லிட்டே போகலாம். ஏன்னா அவருடைய நினைவுகளை அப்படியே பகிர்ந்து கொள்ளும் பொழுது எவ்வளவு ஒரு பாடல் இருக்கிறதே, இதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோமா, கேட்கணும் அப்படின்னு மனசு சொல்லுது இல்ல. பி. பி. ஸ்ரீனிவாசன் அவருடைய வாழ்க்கையில வந்து இன்னொரு அழகான திருப்பம் வந்து துள்ளி திரிந்த பெண் ஒன்று அப்படின்ற ஒரு பாடல். இந்த பாடல் எப்படி உருப்பெற்றது அப்படின்னா, இந்த பாடலுக்கு வந்து பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் தான் பாடணும் அப்படின்னு இருந்தது. ஆனா என்ன நடந்தது அப்படின்னா, அவருக்கு அன்னைக்கு சேலத்துல ஒரு ரெக்கார்டிங் இருந்தனால அவர் கிளம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை. அன்னைக்கு பார்த்து சாவித்திரி அவர்களுடைய ஜெமினி அவர்களுடைய காட்சி எடுக்க வேண்டிய ஒரு நேரம். ஆனால் பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு பாடி கொடுக்க முடியல. அப்போ MSV அவர்கள் சொல்லிட்டாங்க, கண்டிப்பா பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் தான் பாடணும் வந்து இந்த பாடலுக்கு அப்படின்னு கண்டிப்பா சொல்லிட்டாங்க. ஏன்னா அவரை நினைச்சுதான் நான் மெட்டு போட்டிருக்கேன், இனி இந்த மெட்டை வந்து வேற யாருக்காவது நான் மாற்றணும் அப்படின்னா எனக்கு முழு நாளையும் செலவழிச்சு தான் அதுக்கு நான் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, ஏன்னா அவர் கிளம்பி போயிட்டாரு. அப்போ பாடாம போறோமே அப்படின்ற ஒரு கவலை இருந்தாலும் வேற ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கும் பொழுது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த பாடலை வேறொருவரை வைத்து பாட வைத்து படம் காட்சி எடுத்துட்டாங்க. ஏன்னா ஜெமினி அவர்களும் சாவித்திரி அவர்களும் அன்னைக்கு தான் ஷூட்டிங் வந்து அவங்க வந்து செய்யணும் அப்படின்றதுனால எடுத்துட்டாங்க. ஆனால் இந்த திரைப்படத்துல வந்து என்ன அப்படின்னா திருப்பி பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்த பிறகு மீண்டும் ஒரு முறை அவரை பாட வைத்து அந்த காட்சியை அவர் பாடுவது போல் அப்படியே படமாக்கி இருந்தாங்க. ஏன்னா அவருடைய அந்த மென்மையான குரலுக்கு தான் பொருந்தும் அப்படின்னு எம்.எஸ். விஸ்வநாதன் அவர் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை வந்து இந்த பாடல் உண்மையாக காட்டியிருந்தது அப்படின்னு சொல்லலாம். பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களே சொல்லியிருக்காங்க, எனக்காகவே சில பாடல்கள் அழகாக படைக்கப்பட்டது, அந்த பாடலுக்கு உயிர் கொடுத்த ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கு. எப்பவுமே வந்து ஒரு பாடலை முழுமையா பாடின பிறகு அந்த பாடல் முழுமை அடைந்தது அப்படின்னா அவருக்கு ஒரு சந்தோஷம், இசையமைப்பாளருக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் அந்த தருணத்துல. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 60கள்ல வந்து கொஞ்சம் பாடல் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சில பாடல்கள் தான் வந்தன, ஆனால் அந்த பாடலும் பெரிய அளவு ஹிட் கொடுத்தது. கன்னட நட்சத்திரமான ராஜ்குமார் அவர்களுடைய பாடல் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பாடல் இருக்கின்றன. அந்த பாடல்கள்ல வந்து கிட்டத்தட்ட 180 பாடல்கள் வந்து பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் தனித்தே பாடி கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். தமிழை வந்து ஜெமினி அவர்களுக்கு நிறைய பாடல் பாடியது போல் ராஜ்குமார் அவர்களுக்கு நிறைய பாடல் கன்னடத்திலையும் பாடி கொடுத்திருக்காங்க. பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னா சரளி வரிசையும் சாஸ்திர சங்கீதமும் படிக்காமல் சுயமாக இசைக்கலைஞரான பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் பின்னால வந்து ஸ்வரஞானம் கைப்பெற்றவர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நவநீத கம சுதா என்ற புதிய ராகத்தை உருவாக்கியவர் அப்படின்னு கூட சொல்லலாம். 72 மௌகர்த்தா ராகங்களின் ஸ்வரங்களை அறிந்து கொள்ள ஒரு வைர திறவுகோலை கண்டுபிடித்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நிலாவில் மனிதன் முதலில் கால் வைத்தவுடன் ஆங்கிலத்தில் தானே பாடல் எழுதி இசையமைத்த எஸ் ஜானகியுடன் பாடிய ஒரு இசைத்தட்டை வெளியிட்டிருந்தார் பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள். அதாவது அது என்ன பாடல் அப்படின்னா man to moon, moon to God என்ற பாடலை கேட்டுவிட்டு ஆம்ஸ்ட்ராங்கும் அமெரிக்க அதிபர் நிக்சனும் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு தங்கள் வாழ்த்தை அனுப்பியிருந்தார்கள். எவ்வளவு ஒரு சிறப்பு இல்லையா? கடல் கடந்த ரீதியிலும் ரசிகர்கள் வந்து நம்ம பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்றது வந்து அப்படியே சந்தோஷமான அலையாக இருக்கும் பொழுது, அதற்கு மேலாக போய் மிகவும் பிரபலமாக பார்க்கப்பட்ட இரண்டு மனிதர்கள் அப்படி அவர்களை ஏற்று அவருக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவருடைய உழைப்பு, அவருடைய நம்பிக்கை, இசை மீது கொண்ட ஒரு காதல் அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாம். பி. பி. ஸ்ரீனிவாசன் அவருடைய சிறப்பு வந்து கசல் பாடுவதிலும் ரொம்ப அழகாக கை தேர்ந்தவர் அப்படின்றத வந்து கண்டிப்பா குறிப்பிடணும். 8 மொழிகளை கற்றறிந்து அந்த 8 மொழிகளிலும் பாடல் எழுதி கவிதைகள் எழுதி பாடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உருது மொழியை வந்து ரொம்ப அழகா கற்றுக்கிட்டாங்களாம், முறையாக கற்றுக்கொண்டாங்களாம். அதனால பாத்தீங்கன்னா நண்டு திரைப்படத்துல வந்து 2 பாடல்கள் வந்து உருது மொழியில அவங்களே எழுதி அவங்களே பாடியிருக்காங்க.
என்ன அப்படின்னா ஒரு தேடல் இருந்தது. அந்த தேடலை வந்து முழுமையா தேடணும் இல்லையா? தன்னுடைய அந்த இசை அறிவை வந்து முழுமையா கற்றுக்கொள்ளணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தை வந்து அப்படியே வாழ்நாளில் வந்து எத்தனை வயது எட்டி பிடித்தாலும் அத்தனை வயதிலும் அந்த செழிப்பு இருக்கணும் அப்படின்ற அளவுல ஒரு தேடல் இருந்தது. பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய பாடல் அப்படின்னோடனே 1986ஆம் ஆண்டு வெளிவந்த ஊமை விழிகள் திரைப்படத்துல தோல்வி நிலை என நினைத்தால் இந்த பாடல் வந்து எல்லாருக்கும் பிடித்த ஒரு பாடல். பலருடைய இதயங்களை அப்படியே தொட்டு சென்ற பாடல் அப்படின்னு சொல்லலாம். அது அவருடைய குரலா அந்த பாடல் வடிவமைத்த விதமா அப்படின்னு தெரியல. ஆனால் அந்த பாடல் இன்றளவும் கேட்கும் பொழுது ஏதோ ஒரு சோகம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற அளவுக்கு அமைந்த பாடல். அது மாத்திரமில்ல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பாடகர் அப்படின்றது அடுத்த கட்டமாக ஒரு நல்ல மனிதர். அதாவது யாருக்கு திறமை இருந்தாலும் ரொம்ப அழகா வந்து வாழ்த்து சொல்லுவாங்களாம். யாருக்கு திறமை இருந்தாலும் வாய்ப்புகளையும் பெற்றுக் கொடுப்பாங்களாம். அதே நேரத்துல தான் பெற்ற அறிவை, அதாவது அழகா பல மொழிகள்ல எழுதுவாங்க இல்லையா, கவிதை எழுதுவாங்க இல்லையா, அதெல்லாம் எழுதி அந்த கலைஞர்களை வாழ்த்து மடல் மூலம் வாழ்த்தக்கூடிய ஒரு சிறப்பான மனிதர். இந்த சந்தர்ப்பம் என்ன அப்படின்னா, ஒரு மேடையில வந்து ஜேசுதாஸ் அவர்களும் SP Balasubramaniam அவர்களும் இணைந்து பாடியிருக்காங்க. அவர்கள் பற்றி முழுமையா ஒரு கவிதை எழுதி அந்த மேடையிலே உடனடியாக அருமையா பாடி காட்டி வாழ்த்திருக்கிறாரு. அதாவது பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்களை பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வாய்ப்பு குறைந்த பிறகு சில கலைஞர்கள் வந்து யாருக்கிட்டையாவது ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லியிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா மன வருத்தப்பட்டிருப்பாங்க, இப்படியெல்லாம் சந்தர்ப்பங்கள் இருக்கும். ஆனால் பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் அப்படி அல்ல, எப்பொழுதுமே வந்து ஒரே மாதிரி தான் இருப்பாங்களாம். வாய்ப்பு இருந்தாலும் சரி வாய்ப்பு இல்லாட்டியும் சரி ஒரு சிறந்த மனிதராகவும் தன்னுடைய குரல் மாதிரி இனிமையாகவும் மென்மையாகவும் பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு கூட சொல்லலாம். பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் 1930ஆம் ஆண்டு பிறந்தவங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜெமினியின் மிஸ் சம்பத் அப்படின்றது மூலம் பின்னணி பாடகராக அறிமுகமாயிருந்தாங்க. அதே நேரத்தில் வந்து நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், எழுத்தாளர் நரேந்திர ராவ் எடுத்த ஜாதகம் அப்படின்ற படத்துல 3 மொழிகளிலுமே முழு பாடலை பாடி கொடுத்துருக்காங்க, தமிழ், தெலுங்கு, கன்னடம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிஸ்மத் என்ற இந்தி படத்தில் வந்து மறுபதிவான ஜாதகத்தில் ஒரு பாடலையும் ரொம்ப அழகா பாடி கொடுத்திருக்காங்க. பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கும் நிறைய பாடல் பாடி கொடுத்திருக்காங்க. நீயோ நானோ, யார் நிலவே, என்னருகே நீ இருந்தால், பால் வண்ணம் அப்படின்னு நிறைய எல்லாருக்குமே ஏற்ற பாடல். அவருடைய குரல் மிகவும் பொருத்தமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிகாம் பட்டமும் இந்தியில வந்து விசராத் பட்டமும் பெற்றவர். முஷரா என்ற உருது கவிஞர் மூலம் ரொம்ப அழகாக உருது மொழியையும் கற்று புலமை பெற்றவர் அப்படின்னு சொல்லலாம். இந்தி பஜன் பாடல்களை தானே மெட்டமித்து பி. சுசிலா அவர்களும் நிறைய பாடல் பாடியிருக்காங்க. தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், இந்தி மற்றும் உருதுகளில் பல கவிதைகளை எழுதக்கூடிய திறமை அவரிடத்திலே இருந்தது. இப்படியெல்லாம் அழகான திறமைகளையும் அருமையான பாடல்களையும் கொடுத்த ஒரு சிறந்த மனிதராக வாழ்ந்து பல கலைஞர்களையும் ரொம்ப மனதார வாழ்த்திய ஒரு நல்ல மனிதர் தான் பி. பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவருடைய வாழ்க்கை பயணத்தில் நாங்களும் இணைந்திருந்தோம் என்ற மகிழ்ச்சியில் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.